சிறுபான்மையினராக உள்ள இந்துக்கள் கொல்லப்பட்டதோடு இந்திய துணை தூதரகம் மற்றும் அதிகாரிகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. இதனால் அங்கு பாதுகாப்பு சிக்கல்கள் அதிகரித்த நிலையில் இந்தியா அடுத்தடுத்து விசா மையங்களை மூடி வருகின்றது. தற்பொழுது அந்த நாட்டின் முக்கிய துறைமுக நகரமான சிட்டகாங் விசா மையமும் மத்திய அரசால் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. இதனால் இந்தியா வர விரும்பும் வங்கதேசத்தினருக்கு பெரும் சிரமம் ஏற்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக மாணவ அமைப்பினர் நடத்திய போராட்டம் வன்முறையாக மாறி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். அதன் பிறகு ஹசீனாவின் ஆட்சி கவிழ்ந்து அவர் தற்பொழுது இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ளார். இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகராக முகமது யூனுஸ் உள்ளார். இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடு கொண்டதாக கூறப்படும் இவர் தலைமையில் மாணவர் அமைப்புகள் இந்தியாவே பிரச்சினைக்கு காரணம் என குற்றம் சாட்டி வருகின்றனர். இதற்கிடையே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி நடைபெறவுள்ள பொது தேர்தலை முன்னிட்டு டாக்கா எட்டு தொகுதியில் வேட்பாளராக மாணவர் தலைவர் ஷெரீப் உஸ்மன் ஜாடி களமிறங்கியுள்ளார். இன்கிலாப் மஞ்சா அமைப்பை சேர்ந்த இவர் கடந்த ஆண்டு நடந்த போராட்டத்தை வழி நடத்தியவர்களில் ஒருவர். பிரச்சாரத்தில் ஈடுபட்ட போது முகமூடி அணிந்த நபர் துப்பாக்கியால் சுட்டதில் காயமடைந்து பின்னர் சிங்கப்பூரில் உயிரிழந்தார். பத்திரிகை அலுவலகங்கள், இந்திய துணை தூதரகம் மற்றும் அதிகாரிகளின் வீடுகள் தாக்குதலுக்கு உள்ளானது. மைமன் சிங் மாவட்டத்தை சேர்ந்த தீபு சந்திரதாஸ் என்ற இந்து இளைஞர் எரித்துக் கொல்லப்பட்டார். இதனால் அங்கு இந்துக்கள் மற்றும் தூதரக அதிகாரிகளின் பாதுகாப்பு பெரும் சிக்கலுக்கு உள்ளாகியது. இந்த நிலையில் சிட்டகாங் விசா மையம் பாதுகாப்பு காரணங்களுக்காக இன்று முதல் மறு அறிவிப்பு வரும் வரை மூடப்பட்டுள்ளது. ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்ட பிறகு தூதரகத்திற்கு அனுப்பப்படும் நடைமுறை இப்பொழுது நிறுத்தப்பட்டு உள்ளதால் இந்தியா வர விரும்பும் வங்கதேசத்தினருக்கு விசா கிடைக்காத நிலை ஏற்பட்டுள்ளது. இது முதல் முறை அல்ல. இரண்டு நாட்களுக்கு முன்பு டாக்காவில் ஜமுனா ஃபியூச்சர் பார்க்கில் உள்ள விசா மையம், மேலும் ராஜ்ஹாரி மற்றும் குல்னா நகரங்களில் உள்ள மையங்களும் மூடப்பட்டு உள்ளது. தொடர்ந்து மையங்கள் மூடப்படுவதால் இந்தியா வரவிருப்பதற்கான விசா பெறுவதில் வங்கதேசத்தினர் சிக்கல்களை எதிர்கொண்டு வருகின்றனர். இதனால் வணிகம் மற்றும் மருத்துவ சிகிச்சைக்காக இந்தியா வர திட்டமிட்டவர்கள் பாதிக்கப்பட்டு உள்ளனர். மேலும் இதுபோன்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.